நாம் சென்று அழைத்து போராட்டம் பண்ணுகிறோம். தொடர்ந்து நம்ம அனைவரும் இந்த என்னன்னா இந்த போராட்டத்தில் வந்து நம்ம இங்க போகும்போது ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக அந்தந்த வட்டார நிர்வாகிகள் நாம் யாரும் வெளியே விடாமல் அவங்களுக்கு நல்லா கண்காணிக்க வேண்டும். தொடர்ந்து யாரும் இங்க வந்தவங்க யாரும் வெளியே போகக்கூடாது. அனைவரும்
எடப்பாடி முதலமைச்சர் அவர்கள் நம்ம எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது நம்மளுடைய அரசு ஊழியர் சங்கத்தினுடைய
தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம், தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் வெல்லட்டும், வெல்லட்டும். எங்கள் தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் கோரிக்கைகள் அனைத்தும் வெல்லட்டும்.
இருக்கும்போது நான் ஆட்சிக்கு வந்தால் உங்க சத்துணவு ஊழியர்களுக்கு காலமர ஊதியம் வழங்குவேன், குடும்ப பாதுகாப்போடு உடைய ஓய்வூதியம் வழங்குவேன் அப்படின்னு சொல்லி நமக்கு என்ன செஞ்சாங்க, வாக்கு கொடுத்தாங்க. ஆனா வந்து 5 ஆண்டு காலம் ஆயிட்டு இன்னைக்கு வரைக்கும் எவ்வளவோ மகளிருக்கு திட்டங்கள் செய்யறாங்க. ஓடி ஓடி உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு கேட்டு செய்யற முதலமைச்சரோ தம நாடே போற்றக்கூடிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கும் சத்துணவு ஊழியர்களுக்கு ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்காங்க. அதனாலதான் நம்ம இன்னைக்கு காலை வரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம்னு சொல்லி எனக்கு அதனால நம்ம வேற ஒண்ணுமே கேட்கல. முதலமைச்சர்கிட்ட எங்களுக்கு வந்து என்ன தரணும், பணி கொடையாக உதவியாளருக்கு 3 லட்சம் ரூபாயும் அமைப்பாளருக்கு 5 லட்சம் ரூபாயும் தரணும். ஓய்வு பெறும் போது குடும்ப பாதுகாப்போட ஓய்வூதியம் தரணும். 2000 ரூபாய் ஓய்வூதியம் எங்களுக்கு காணாதுன்னு சொல்லி அதற்காக தான் நம்ம இப்ப வந்து இந்த போராட்டத்தையே வச்சிருக்கோம். இந்த போராட்டத்துல அனைவரும் கலந்து கொண்டு எல்லாரும் இதுல வந்து யாரும் வந்து என்ன செய்யக்கூடாது, எங்கேயும் போயிடக்கூடாது. எல்லாரும் நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பா அரெஸ்ட் ஆகி எல்லாரும் உள்ள போகணும், யாரும் எங்கேயும் போகக்கூடாதுன்னு சொல்லி மாவட்டத்தின் மையத்தின் சார்பாக மீண்டும் ஒரு முறை உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மேலாள் மாநில துணை பொதுச் செயலாளர் தோழர் வெங்கடேசன் அவர்களை நிறைவுரையாற்றுமாறு மாவட்ட சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
போராடும் ஊழியர்களுக்கு, சத்து உணவு அமைப்பாளர்களுக்கு உடனடியாக வழங்கிடு. போராட்டம் கோரிக்கைகளை உடனடியாக வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசு வழங்கிடு. வாழ்வாதார போராட்டம்.
போராட்டம் இது போராட்டம், முழுவதும் போராட்டம், மாவட்ட அளவில் மறியல் போராட்டம். வெல்லட்டும், திறக்கட்டும். தமிழக அரசு, தமிழக அரசு, தேர்தல் காலத்தில் ஒத்துக்கொண்ட, தேர்தல் காலத்தில் வாக்குறுதி அளித்த வாக்குறுதி எண் 313 உடனடியாக நியாயமான போராட்டம்.
அப்படியே நில்லுங்க, அப்படியே நில்லுங்க.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. போராடும் ஊழியர்களை. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
உங்களுக்கு எல்லாம் நடக்கும். உங்க கோரிக்கை
ஓய்வூதியம் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது.
கிடைக்குமா?
எங்களுக்கு காலமர ஊதியம் வேணும். 5 வருஷமா அரசு எங்களுக்கு என்ன கொடுத்திருக்கு? என்ன செஞ்சிருக்கு?
கண்டிப்பா செய்வாங்க.
எங்களை எதுக்கு அரசு பண்றீங்க?
கண்டிப்பா பரிசீலனை பண்ணுவாங்க.
என்ன உண்டு? எங்க பிள்ளைகளுக்கு நியாயமா.
ஒரு சாப்பாடு நல்லா போட முடியல. எத்தனை பிள்ளைகளுக்கு நாங்க சாப்பாடு போடுவோம்? எங்க பிள்ளைகளுக்கு சாப்பாட்டுக்கு வருமானம் என்ன இருக்கு? நீங்க சொல்லுங்க. அதுக்கு எங்களுக்கு காலமர ஊதியம் வேணும் வேணும். எங்களுக்கு என்ன உண்டு
ஒரு நாளா ரெண்டு நாளா ஆண்டாண்டு
சார்? நியாயமா பேசுங்க. ஒரு சத்துணவு ஊழியர், சமையலர் உதவியாளர் 6000 ரூபாய் சம்பளம் ஒரு மாசம். என்ன நாங்க காலம் கழிக்க முடியும்? எத்தனை குழந்தைங்களுக்கு நாங்க பொங்கி போடுவோம்? எங்க குழந்தைங்களுக்கு என்ன உண்டு? எங்க குழந்தைங்களுக்கு என்ன உண்டு? நீங்க சொல்லுங்க, எங்க குழந்தைங்களுக்கு என்ன உண்டு? நாங்க அத்தனை குழந்தைங்களுக்கு சமையல் பண்ணி போடுறோம். எங்க குழந்தைங்களுக்கு என்ன உண்டு? காலமர ஊதியம் எங்களுக்கு காலமர ஊதியம் வேணும். எங்களுக்கு சம்பள உயர்வு வேணும். எங்களுக்கு காலமர ஊதியம் வேணும், கொடுத்தே ஆகணும். ஆமா, எங்களுக்கு காலமர ஊதியம் வேணும். எங்களுக்கு என்ன இருக்கு?
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் எங்களுக்கு தேர்தல் கால நேரத்தில் அவங்க வந்து நான் முதலமைச்சராய் வந்தால் உங்களுக்கெல்லாம் வந்து காலமர ஊதியம் வழங்குவேன், அதே போல 313 வருஷம் 313 படி காலமர ஊதியம் வழங்குவேன், குடும்ப பாதுகாப்போடு கூடிய ஓய்வூதியம் உங்களுக்கு வழங்குவேன், பணிக்குடையாக உதவியாளருக்கு 3 லட்சமும் அமைப்பாளருக்கு 5 லட்சமும் கொடுப்பேன் என்று தேர்தல் நேரத்தில் எங்களுக்கு வாக்குறுதி கொடுத்தாங்க. கொடுத்துட்டு இந்த ஆட்சி 5 ஆண்டு காலம் முடிய போகிற நிலைமையில கூட எங்களையோ எங்கள் மாநில நிர்வாகியை கூப்பிட்டு எந்த விதமான பேச்சுவார்த்தையும் நடத்தவும் இல்லை, எங்களுடைய கோரிக்கைகளை அவங்க நிறைவேற்றவும் இல்லை. அதனால எங்களுடைய தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் மாநில மையத்தின் முடிவின்படி இன்னைக்கு நாங்கள் வந்து நாங்கள் வந்து இப்போ நேரடியாலாம் உடனே காலவரையற்ற வேலை நிறுத்தத்துக்கு நாங்கள் வரல. படிப்படியாக எல்லாம் அவங்ககிட்ட சொல்லி ஒவ்வொன்றா தான் நாங்கள் வந்திருக்கோம். இன்னைக்கு நாங்கள் காலவரையற்ற வேலை நிறுத்தத்தில் எல்லா பள்ளிக்கூடத்தையும் நாங்கள் மூடிட்டு அவ்வளோ பேரும் அமைப்பாளர், சமையலாளர், உதவியாளர் அனைவருமே நாங்கள் இன்று கலந்து கொண்டோம்.
எவ்வளோ பள்ளிகள் இப்போ மூடி இருக்கும்? இதனால் எவ்வளோ மாணவர்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க நீங்கள் இந்த சத்துணவு செய்யாதனால?
இன்னைக்கு வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்து அனைத்து பள்ளிக்கூடமே இன்னைக்கு வந்து மூடி இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்தில் அனைத்து ஒன்றியங்கள் மொத்தம் நமக்கு தூத்துக்குடி மாவட்டத்தில் 12 ஒன்றியங்கள் உண்டு. 12 ஒன்றியங்களிலுமே எல்லா மையங்களும் இன்னைக்கு மூடப்பட்டு இருக்கு. என் பேர் மாவட்ட தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கம் மாவட்ட செயலாளர், தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் டி ஜெயபாக்கியம்.